ஒன்று அன்னைக்கு இங்கே அடக்கம் பண்ணாங்க. இந்த இடம் இப்படியே பராமரிக்கப்படுது. இங்க ஒரு மரம், இந்த மரம் வந்து ஐயா நல்ல தன்னுடைய உடல்நிலை நல்லா இருக்கும் பொழுது அவர் நல்லா இங்கே பயணம் செஞ்சும் போது என்ன சொன்னாரு, தன்னுடைய மறைவுக்கு பிறகு என்ன அடக்கம் பண்றது இங்க வானகத்துல தான் பண்ணணும். என் ஊர் தஞ்சாவூர், அங்கே பண்ண வேண்டியதில்லை. என்னுடைய முழு என்னுடைய முழு எண்ணத்தையும் வச்சு உருவாக்குறேன். என்னோட என்னுடைய நிறுவனம் தான் இதுதான். நம்ம நம்மாழ்வார் பல்மைய கழகம் அப்படிங்கிறது, நம்மாழ்வார் மல்டி யூனிவர்சிட்டிங்கிறது அவருடைய முழு எண்ணத்தை வச்சு உருவாக்குற இடம் இதுதான். அதனால இதை தவிர வேற நிறுவனங்கள்லாம் அவர் நிறைய பயணிச்சிருக்காரு. ஆனா இருந்தாலும் இதுதான் என்னுடைய இடங்கிறதுனால இங்க அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவர் இங்க அடக்கம் பண்ணிருக்காங்க. அடக்கம் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு சொல்லியிருக்காரு. அது நல்லா இருக்கும்போது சொன்ன விஷயம், அடக்கம் பண்ணா என்னோட எனக்கு மேல ஒரு மரம் வைங்கன்னு சொன்னார். அவர் அடக்கம் பண்ண அன்னைக்கு வைத்த மரம் அந்த மரம் ரெண்டாயிரத்தி பதினாலுல வச்ச மரம், வேப்ப மரம் வச்சோம். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, யாராவது எந்த உயிரும் இந்த மண்ணில் மாண்டு போச்சு, மறந்து போச்சு, இறந்து போச்சுன்னா, இயற்கை ஆயிடுச்சுன்னா அது மண்ணுக்கு உரமாயிரும்னு தெரியும். நான் உரமாயிட்டேங்கிறத வர்ற சந்ததிகள் பார்க்குற மாதிரி அந்த மரம் இருக்கணும். அப்படின்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்க்கும்போது அது மரமா இருக்குது, அவர் மண்ணுக்கு உரமாயிட்டாருங்கன்னு சொல்றாரு. ரெண்டாவது விஷயங்கள் என்ன அப்படின்னா, என் மீது எந்த கட்டுமானங்களும் பண்ணப்படாது. காங்கிரீட் சிமெண்ட் பயன்படுத்தியோ கட்டுமானங்களோ என் மேல எந்த கட்டுமானங்களும் செய்யக்கூடாது. அது தவறு, இயற்கைக்கு முரணானது, அது இயற்கைக்கு ஏற்றதில்லை. அப்படி அதனால என்ன மேல எந்த கட்டுமானம் பண்ணப்படாது. அதனால அதே மாதிரி பராமரிச்சுட்டு இருக்கோம். அப்படி இங்க அடக்கம் பண்ணி வச்சிருக்காங்க. அவரை தன்னுடைய உடலுக்கு சிதைக்கு வந்து தீ தீ மூட்டக்கூடாதுங்கிறதும், தன்னை அடக்கம் செய்யணுங்கிறதும், அடக்கம் செய்த பிறகு ஒரு மரம் வைக்கணுங்கிறதும், அப்படி மரம் வைக்கும்போது அந்த இடத்துல எந்த மாதிரி கட்டுமானங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய இது. அது மாதிரி இங்க ஐயாவோட இடங்கள்ல வந்து அவருடைய விருப்பங்களுக்கு பூ போடுவாங்க. இங்க பூஜைகள் பண்றது இல்லை, தீபார்த்தனை காட்டுறது இல்லை. ஏன்னா அவர் காட்டக்கூடாதுங்கிறது அவருடைய விருப்பம். பத்தி கொளுத்தி வைக்கிறது, சாம்பிராணி போடுறது, தீபார்த்தனை காட்டுறது கிடையாது. ஆனா அவர் மறைவுக்கு பிறகு அவருடைய விருப்பப்படியே பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாம இந்த அடக்கம் பண்ணிருக்க இடமும் அவர் தேர்வு செஞ்ச இடம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்க மரத்தை காட்டி அவர் இங்க குடியிருந்தப்போ இந்த இடத்துல நான் இறந்து போனா அடக்கம் பண்ணிருன்னு சொல்லியிருந்தார். அது அவருடைய மாணவர்களாகி ரெண்டு மூணு பேர் கூட இருந்ததுனால அதே இடத்துல அடக்கம் பண்ண முயற்சி பண்ணி அவர் இந்த இடத்த நினைச்சிருப்பாரு. என்ன கிட்டத்தட்ட இங்க காட்டும்போது இந்த இடத்த காட்டின மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுனால அந்த இடத்துல அவர் அடக்கம் பண்ணியிருக்கோம். எல்லா நிகழ்ச்சிகளும் வானத்து சம்பந்தப்பட்ட பயிற்சிகளாக இருக்கட்டும், அது வேறு வேறு பிறந்த நாள் விழாவாக இருக்கட்டும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஐயாவுடைய இடத்துல இருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். எப்படின்னா தத்துவ ரீதியாக இந்த இடத்துல அவர் நிறைந்திருக்கிறார் அப்படின்னு நாங்கள் வேண்டோம். ஒரு